நாராயண நாராயண.
பல்லு விளக்காத போனா நாத்தவாயனா.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
ஈம்பத்தாளுக்கு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
ஆத்தா கருமலை.
அத்தோட்டு பிள்ளைங்க அத்தோட்டு பக்கத்துல ரெண்டு மலை.
ஈசா ஈசா.
ஈசா சாராய கடை சீசா.
கருத்தாவே கருத்தாவே.
காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்தாவே இழுத்தாவே.
மதுரை மீனாட்சி.
பக்கத்து வீட்டுக்காரி புள்ளத்தாச்சி.
சிவ சிவா சிவ சிவா.
ஜவு ஜவ்வா ஜவு ஜவ்வா கடலை வேத்த.
சிசியா அது அப்படிதான். நாளை நானு
சாமி குருவே.
எந்த மரத்தில் போய் ஒரு நல்லா இருக்கியா?
சி குருவே வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா.
நல்லா இருக்கிறீங்களான்னுக்கிறேன்.
இப்படியெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாதப்பா.
ஆஹா.
பேசுனா சாபமானதை கொடுத்து விடுவேன்.
ஓ, சாமத்து கொடுப்பீங்களா?
ஆமா, சாமரத்துக்கு நாளைக்கு கொடுக்கலாம் சாபம்.
அப்படியா?
ஆ, என்னது வேண்டாம்?
வேணாங்க, நீங்க அதில் கொடுக்காதீங்க. இல்லைங்க, நீங்க சொல்றத அப்படி திருப்பி சொல்லணும் இல்லை.
அப்படி நாராயண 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 அப்படிதான் சொல்லு.
எப்படி நாரவாயான்னீங்க? ஓ அப்படியா? நாரவாய் அண்ணா, டே நாரவாய் அண்ணா.
ஏன்டா பொண்ணு ஒயரில் காலை மாட்டி.
இருந்தாலும் சபைக்கு தாழ்ந்த வணக்கம். சிசியா,
தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
ஏப்பா அப்படியெல்லாம் அழிஞ்சு போற?
எதுக்கு?
எது கஷ்டப்பட்டு உட்கார்ந்து கூத்து பாக்குறாங்களே, அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
இடுப்பு வலியா?
நம்மளுக்கு என்னமா தூங்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எதுக்கு ரெண்டு வணக்கம்?
நீங்க ஒரு பக்கம், அவங்க என்ன வேணும்னு தூங்குறாங்க.
என்ன
எல்லாம் மாரியாயி வேண்டுதலைங்க.
வேண்டுதல? எப்பேற்பட்ட வேண்டுதல்?
நம்ம சாமி என்னன்னு வேண்டிக்கிறோம்?
என்னென்ன பண்றோம்?
மாரியாயி மதுரவீரா, நான் நினைச்ச நடந்துருச்சுன்னா உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி கேட்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இந்த மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆமா,
இந்த வேண்டுதல் நடத்தும்போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த தூங்குற வேண்டுதலை பாருங்க, 10 பைசா செலவில்லை.
ஆ, அப்படிப்பட்ட வேண்டுதலையா? என்ன வேண்டுதலப்பா?
போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க, அம்மா மகமாயி பராசக்தி மாரியாயி, இந்த வருஷம் நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றினா திருவிழா பெருவிழாவை கொண்டாடி உனக்காக ஈரோடு அடுக்குப்பாறை இன்னும் யாரெல்லாம் மணி செட்டு கொண்டு வந்து கூத்து வைப்பாங்க.
எப்படி? மாரி மாரியம்மா ஆ நிறைவேற்றிட்டேனா கொண்டாடி ஆ ஈரோடு செட்டு ஆ ஆ ஆ ஆமா,
அதுக்குள்ள நான் நினைச்ச காரியம் நிறைவேற்றினா உனக்குன்னு அவங்க வந்து கூத்தாடும் போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன்
நிறைவேற்றிட்டேனா ஆ கூத்தாடும் போது ஆ படுத்து தூங்கி போடணும் ஆ
அப்படின்னு வேண்டுதல் வச்சாங்க. அந்த மகமாயி அவங்க கோரிக்கை நிறைவேற்றிட்டா, அதனால வேண்டுதல் செலுத்துறாங்க.
ஆ ரெண்டு ஒருத்தர் ஆ மாரியாயி ஆ
ரெண்டு ஒருத்தர் மாரியாயி, என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது பேய் ஆடுற மாதிரி தூங்கணும்.
ஆ அதான் அந்த அம்மா தூங்குங்க.
உட்காந்துட்டு பேயாடு.
அது வேண்டுதலை அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
ஆமா, ஏப்பா இந்த மாதிரி எல்லாம் வைக்கிற?
இல்லை சண்டைக்கு வந்துடுவாங்க.
என்னன்னு
ஏடா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு வைக்கலன்னு. உள்ளூர்ல அந்த பொல்லாப்பு நமக்கு எதுக்கு?
சிசியா, அதெல்லாம் போனா போயிட்டு போகுது.
ஆ சரி.
இருந்தாலும் சபைக்கு தகுந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இந்த ராஜ சபையிலே இது நடத்தக்கூடிய நாடகமானது எப்படி?
ஆ அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே.
என்ன நாடகம்?
பரமக்கேது பாவாராயன்,
பரமக்கேடு பாவாடை ராயன் சண்டை.
சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கேனே, என்னை பார்த்தா யாருன்னு தெரியுது?
ஆ சொல்லுங்க.
சொல்றவா? திருலோக சஞ்சாரியும் நானே, நாரத மகமுனி நானே, திருலோக சஞ்சாரி நானே, நாரத மகமுனி நானே நானே.
ஆ ஓய்.
என்னோட பெயர் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனி.
ஆ ஆஹா அப்படியா?
ஆமா,
ஓ, உங்க பேர் நாருது.
யாருங்க?
ஆ ஓ, நாரதன்.
நாரதன். ஆமா.
சரி சரிங்க குருவே, நாரத மகாமுனிக்கிறீங்க, திருலோக சஞ்சாரிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
உங்க தாய் தகப்பன் யார்?
கண்டிப்பா ஆ சொல்றேன்.
ஆ ஆ
10 மாதத்தான் சுமந்து பெத்தெடுத்த அன்னையாளா, தோளால தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி தொடி மீது நடவழகி நடுவழகி பகவா 10 மாதம் தாயாரே மதுவா கலைவாணி படவா பத்மகலா சுமதி.
முதல்ல ஒரு நாள் கூட இப்படி இல்லையே.
எப்படி இன்னைக்கு எப்படி எப்படி
இன்னைக்கு புழுதி அடிக்கிறான்.
ஆ?
எல்லாம் மண்ணை புழுதி கிளப்புறாங்கிற.
புழுதி கிளப்புறான்.
ஆ அதான் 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 பாரு.
பையன்னா பையன்தான், வெளியே வந்தா சில்லு வண்டுதான்.
அடேங்க அப்பா, அவங்க அம்மா எப்படிதான் அவனை பெத்ததோ தெரியல.
எப்படி ஒரு நாள் ஒரு தடவை அவன மாதிரி ஆடி இருப்பியா?
எப்படி உக்காந்து? ஆ
உட்காந்து ஆடுவியா?
உக்காந்தா பைத்தியக்காரன்.
உன்னால ஆட முடியுமா?
இது ஒரு பெரிய விஷயமா?
எப்படி அந்த பையன் எப்படி உட்காந்து ஆடினா அது மாதிரி இல்லை, நீ உட்காந்து ஆடணும்.
ஆ மொத்தம் உக்காந்து ஆடணும்.
உட்காந்து ஆடு.
ஆடிட்டா
ஆடிட்டா வாங்கிக்கோ, கேட்கறத வாங்கிக்கோ, கொடுக்குற வாட்ச் வச்சிரு.
என்னத்த என்னத்த கொடுப்ப? கொடு. ஆ உக்காந்து ஆடிட்டா வாக்கி எனக்கு.
வாட்ச் நீ என்ன பண்ண கேட்டுற?
ஆடலைன்னா எனதை உனக்கு கொடுத்துட்றேன்.
கழட்டு கழட்டு.
ஆ எப்படி?
நான் கழட்டுனேன் என்ன வாட்ச கழட்டி கொடு.
ஆமாம், யார்கிட்ட கொடுக்குறது?
என்கிட்ட வேணாம், இந்த அந்த அக்காட்ட கொடுத்துடலாம், பொது நபர்கிட்ட கொடுத்துடலாம்.
பொது ஆடு.
ம் உட்காந்து ஆடலைன்னா ரெண்டுமே எனக்கு. உட்காந்து ஆடிட்டாருன்னா அவர் கொடுத்துடலாம்.
ஆ
இந்தா ரெண்டு வண்டியே வச்சுக்கோ. குடி, நீ வச்சுக்கோ, அந்த அக்கா கொடுக்காத. ஆ ரெடி.
நல்லா கேட்டுக்குங்க, நல்லா கேட்டுக்க. அப்புறம் பேச்சு மாறக்கூடாது. உக்காந்து ஆடிட்டா வாக்கி எனக்கு.
அதே உட்காந்து ஆடலைன்னா எனக்கு.
உக்காந்து ஆடல உனக்கு.
ஆமா.
அடிக்க சொல்லுவானே, ஆடுப்பா போட்டிய.
ஆ அரேப்பா எந்திரியாப்பா எந்திரியா மேல. ஆளுங்க முறைப்பாரு. ஐயா உக்காந்தாரு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அவன் என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
உக்காந்தாரு உக்காந்தாரு சொன்ன
உக்காந்து ஆடுன்னு சொன்னான்ல.
என்ன குரங்காட்டம்.
இல்ல அவனாவது ஏந்திரிச்சு நான் ஏந்திரிச்சுன்னா வாட்சி கொடு.
பந்தயத்துல என்ன நீ ஜெயிச்சிட்டியா?
யார் ஜெயிச்சது?
நீ என்னன்னு போட்ட?
நீ பந்து என்னன்னு போட்ட, உக்காந்து ஆட சொன்ன.
ஆமா.
நான் உட்காந்து தான் ஆடணும்
ஓ அப்ப அவனு மாதிரி உட்காந்து ஆடணுமா?
அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவனை மாதிரி சொல்லிட்டு நான் முடிய முடியாதுன்னு சொல்லியிருப்பேன்.
சே
உட்காந்து ஏய் வாக்கி கொடு.
ஒன்னா நான் தெரியாம நான் பந்தயம் கட்டிட்டேன். ஒன்னா பந்தயத்தில் நீ ஜெயிச்சுட்டு விடு.
பெரிய இவனாடா, ஏய், பாக்கி. நான் ஜெயிச்சிட்டேன். ஆ?
அது எவ்வளோ வரும்?
ஓய், அப்படியா? சரி, அப்ப காலையில கொடு. வர சொல்லு.
ஐயா.
ஆ, சொல்லுவாயா.
யாரு?
சொல்லுங்க ஐயா.
இப்படியெல்லாம் பேசணும் அப்படி.
சொல்லுங்க ஐயாங்கிறேன்.
ஐயா, 10 மாதங்கள் 300 நாள் 3000
10 மாதம் 300 ரூபாய். 300 ரூபாய்க்கு.
ரூபா.
ஆ ஆ 300 ரூபாய்க்கு.
என்ன 300 ரூபாய்க்கு?
ரெண்டு குவாட்ரு.
இப்படியெல்லாம் சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, நீங்கள் 300 ரூபான்னா அப்புறம்.
இப்படியெல்லாம் பேசுனீன்னு வச்சுக்கோ, உனக்கு சாபம் உனக்கு கொடுத்துருவேன்.
ஆ, சாபத்துலையா?
சாமத்துல இல்ல, சாபம் கொடுக்கட்டா?
ஆ, எப்படி? என்னண்ணே?
உனக்கு ஊமையா போகணும், சாபத்தை கொடுத்துருவேன்.
சாபம் எனக்கு கொடுக்காதீங்க.
ஐயா,
எனக்கு மந்திரம் தெரியும்.
மந்திரம் தெரியுமா?
எனக்கு அம்மன் கருப்பாய் மந்திரம் தெரியும்.
அம்மன கருப்பாயா?
ஆமாம்.
அது என்னப்பா மந்திரம்?
என் மந்திரத்தை விட்டா நீங்கள் அவ்வளோதான்.
பார்க்கலாமா?
கொடுப்பாங்க.
பார்க்கலாமா?
ஆ,
நான் இப்ப விடுறேன் பாரு.
வேண்டாங்க, மந்திரத்தை விடாதீங்க.
இப்போ உனக்கு சாபம் கொடுக்குறேன், கொடு பார்க்கலாம், கொடு பார்க்கலாம்.
என் மந்திரத்தை விட்டுருவேன். ஆ ஆ நீங்கள் விடுங்க பார்க்கலாம்.
ஓம் நம.
வேண்டாம் சொல்கிறேன் கேளுங்க. என் மந்திரத்தை விட்டுருவேன்.
நீ விடுப்பா.
எனக்கு அம்மன் கருப்பாய் மந்திரம் தெரியும்.
அந்த கருப்பாய் மந்திரம் சொல்லு பார்க்கலாம்.
அப்ப விடுங்க.
ஓம் நமச்சிவாய நம.
சூமந்திரக்காளி ஜம்பக்கா ஜிம்பி தாமரத்தா குப்பி 27 ஜமக்காலம் 4 ஜாயிட்டு 7 துண்டு 3 வேட்டு ஒரு கோமணம். வா விசக சிங்கனை கிருஷ்ணகிரி பொம்மை கஸ்பு கஸ்பு கஸ்பாக தீப்பு கதா கதாகரி வீரபஜா. வா யாக ஜாயினி மோய மோகினி அம்மனுக்கு ரூபாய் சுடுகாட்டு முண்டை. அப்படி இல்லை, அம்மனத்தோட வராத. பாட்டி முடி சித்தாடை கட்டுற பட்டடை கட்டி வா. காளி சூழி கல்கத்தா வாலி மூணா முக்கா நாளி நாரதர் வேசக்காரன் காலி.
ஓய், ஆ ரைட். இதெல்லாம் வேலைக்காகாது. என்ன என் தாத்தா யாரு?
மந்திரம் விட வேணாம். உங்க பேரு? ஆ ஆ ஓ, தாய் தந்தை.
பிரம்மதேவன், சரஸ்வதி.
சரி, என்ன வேலை?
ஆமா, எனக்கு அனுதினம் என்ன வேலை? தாயார் தந்தையார் பாதத்தை வணங்குறது என்னோட வேலை.
ஆ சரிங்க.
ஒரு நாள் இருக்க நந்தவனத்தை சென்று மலர்களை பறித்துட்டு வந்து தாயார் தந்தையார் பாதத்தை வணங்கலான்னு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
நந்தவனத்துக்கு போகும்போது என்ன போலவே சின்ன சின்ன பசங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க அந்த நந்தவனத்துல.
ஆ ஆ பணத்தில். சரி.
எனக்கு ஆசையானது வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
அவங்க கூடயே விளையாடிட்டு இருக்கும்போது காலந்தாங்க மாதிரி ஆகிப்போச்சு.
ஓ, பூ பறிக்கிறத மறந்துட்டீங்க.
மறந்துட்டீங்க.
சரி.
வேக வேகமா ஓடினேன்.
ஆ
அப்பா கிட்ட ஒரு பொய்யான வார்த்தை ஒன்று சொல்லிட்டேன்.
என்னண்ணே?
அப்பா, நந்தவனத்திலே மலர்கள் எங்கேயுமே வெடிக்கவில்லை அப்படி பொய்யான வார்த்தை ஒன்று சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
அப்பா ஞான யுக்தியால் பார்த்தாரு.
ஆ ஆ ஆ
பார்த்தோன்னே, நாரதா, தந்தையாரை பார்க்காம என்கிட்டயே ஒரு பொய்யான வார்த்தை சொல்லிட்டல்வா, தினந்தோறும் ஒரு பொய்யா சொல்லி ஒரு கலகமான செய்ய வேணும்.
ஆ ஆ ஆ ஆ செய்யலனா?
அப்படி செய்யலைன்னா வயிறானது பானை போல் உப்பும், காலானது தூண் போல் வீங்கும், தலையானது ஆயிரம் சுற்றாக வெடித்து போகட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அட, தினமும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும்.
ஆமா, வெடிச்சு போயிடும்.
அப்படி செய்யலாம் தலை வெடிச்சு போயிடும். ஆ ஆஹா.
இன்னைக்கு எங்கேயும் கலகம் இல்ல. நீ எது கலகம் இருந்துச்சுன்னா பார்த்து கொடு.
ஆ கலகமா? எங்கப்பா போறது கலகத்துக்கு?
கலகம் எனக்கு உடனடியா வேணும்.
கலகமா? உங்களுக்கு கலகம் வேணும்.
இல்லைன்னா நான் என்ன ஆவேன்? கலகம் இல்லைன்னா
என்ன இன்னைக்கு கலகம் பண்ணல.
ஏ கால் மீக்கிற மாதிரி இருக்கு பாரு.
கலகம் என்ன பண்ணல? இப்ப
அப்ப நம்ம செட்டில் ஒரு ஆளு காலி இன்னைக்கு.
காலியா?
கலகம் பண்ணலங்கிறீங்களே, மண்டை வெடிச்சு போகுது.
எனக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பா, ஏதோ ஒன்று ரெடி பண்ணி கொடு.
என்னப்பா பண்ணலாம்?
கலகம் வேணும்.
கலகம் வேணும்னா
ஆ
இதுக்கு போகல.
எதுக்கு போங்கள? நீ எங்கேயானு பாடுப்பா. ஆ அப்படி வா.
எங்க போனா
என்ன பண்ற?
ஏதோ பண்றாரு. ஆ கலகம்.
கலகம்?
இதுல கலகம் இருக்குதா?
ஆமா
இதுல எப்படிப்பா?
பண்ணலாம்.
எப்படி?
அங்க போங்க, அங்க பாரு, அங்க ஒரு ஆயா உட்காந்துருக்கு பாரு.
எங்க போய்?
இங்க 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 பாருங்க, அங்க தூங்கிட்டு பாரு, உட்காந்துருக்கு தூங்கிட்டு.
எங்க நான் தாயாவா? ஆ
மண்டை மேல டமார்னு போடுங்க.
டமார்னு போட்டா என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்? ஐயோ கடிவேண்டா திருகேசன அப்படி லவலவான்னு கத்திட்டு உருட்டு பெரட்டு கேட்கும்.
ஆ அடிக்க வருவாங்க.
கூத்து பார்க்குறவங்களும் அடிக்கிறது வருவாங்க. கூத்தே நின்று போயிடும்.
பொட்டி மாத்தாளத்தெல்லாம் ஆ ஓடுவோம்.
நாம தெற்கால போற பக்கம் கொட்டி மதத்தை விட்டுட்டு ஓடுவோம். கூத்து நின்று போயிடும்.
ஆ அப்படியே குத்துனா வச்சுக்கோ மோரையில.
எவ்வளவு பெரிய கலகம் பண்ணிடலாம். ஏன்?
நாரத கலகம் நன்மையிலே தான் போகணும்.
ஓ, நாரதர்களும் நன்மையில முடியும்.
ஆமா, ஆரம்பிக்கிறத கலகமா இருந்தாலும் சரி, அந்த கலகத்திலே ஒரு நன்மையான வேணும்.
ஆமா,
ஓ, இது சண்டையில எல்லாம் முடியும்.
ஆமா,
அப்ப நீங்களே யோசனை பண்ணுங்க.
இப்ப எங்க போகணும்? சிவன் பார்வதி தாத்தா கிட்ட போகணும்.
அங்க போனா
அங்க போனா பார்வதி பாட்டி.
கைலங்கிரி.
ஆமா, கைலங்கிரி போனா பார்வதி பாட்டி கிட்ட போகணும்.
அவங்க குடும்பத்திலேயே
அங்க போனா இதை கிடைக்கும்,
அங்க குடும்பத்துல அங்க போய் கலகம் செய்யணும்.
அங்க போனா இதை கிடைக்கும்னு பாக்குறீங்க.
வாங்கலாம், வாப்பலாம்.
கிளம்புங்க.
சிவபெருமானை தேடி செல்ல அதே சமயத்தில் கைலங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான் வரும் விதம் காண்க.
ஆ.
கைலாசவாசன் அந்த உத்தமக்கதிரோடு வென்றவராம்.
யாருங்கே? ஓரெழுத்து வாங்கி நின்றவராம். கைலாசவாசன் உத்தமக்கதிரோடு வென்றவராம். அரிய மருகரி ஆதித்திரமரிய யாருங்கே? கைலாசவாசன் ஆழமுண்டோ நீலகண்டானாம். அந்த தில்லையில் கூத்தாடும் பெருமானாம். கைலாசவாசன் அந்த திரிபுரத்தை தகனம் செய்தவனாம். மனமாடம் மனமாடம் அந்த தரத்துகள் அதிர்ச்சியவாடான ஆழமுண்டோ நீலகண்டானாம்.
அந்த திரிபுரத்தை தகனம் செய்தவராம். ஒரு சமயத்தில் அந்த கங்கையை கூத்தாடும் பெருமானாம்.
ஆமதி ஆமதி
அமைதி அமைதி
அமைதிப்பா.
ஆமா,
சாமி வந்துருக்கு, பேசாம இருங்க, ரவுஸ் பண்ணாதீங்க.
அமைதியா காக்கணும்.
எல்லாம் பேசாம வாயை மூடிட்டு டீ குடிங்க.
ஏய்,
சாமி வந்திருக்கும் போது
சாமி வந்துருக்கும்போது அப்படிதான் இருக்கணும், அமைதியா இருக்கணும்.
வாய் மூடிக்கணும்.
டீ வாங்கி குடி கோமாளி பையா.
சாமி கிடைக்காதா?
அந்த சாயா முதல்ல இந்த சாயா குடிச்சுக்கோ.
அது சரி, அந்த சாயா சரி போயிடுறேன், விடுங்க.
நந்தீஸ்வரா.